இன்றைய வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய 2 குறிப்பேடு 20வது அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது யோசபாத் அச்சமுற்று ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டு யூதா மக்கள் யாவரும் நோன்பிருக்குமாறு கட்டளையிட்டார். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ அந்த அரசர் யோசபாத்து அரசருக்கு எதிராக மோவாபியர், அம்மோனியர், சேயீர் நாட்டு மலை நாட்டவர் அனைவரும் எதிராக யோசபாத்து அரசருக்கு எதிராக போர் தொடுத்து வர்றாங்க. ஆனால் என்ன செய்வது என்று இவருக்கு ஒரு பெரிய பயம். இந்த பயத்தினால அவர் என்ன பண்ணார்? அவ்வளோ மக்களையும் ஒன்று கூடி நம்ம ஆண்டவர்கிட்ட நோன்பு இருந்து ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் நமக்கு இதில் வெற்றி தருவார் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேரும் ஒரு மனமாக ஆண்டவரிடம் நோன்பு இருந்து ஜெபித்தார்கள். ஜெபித்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆடல் பாடலுமா பாடி அவரை புகழ்ந்தார்கள். அப்படி புகழும்போது அங்கே என்ன நடக்கு அப்படின்னு சொன்னால், அந்த ஒருவருக்கு ஒருவர் அவங்களே என்ன பண்ணாங்கன்னா, மோவாபியரும் அம்மோனியர்களும் அந்த சேயீர் மலைநாட்டவர் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி மாண்டு கொண்டாங்க. ஆண்டவருடைய வல்லமை அங்கே செயல்பட்டது. பாருங்க, நம்மளுக்கு குடும்பங்களில் பல நேரங்களில் நம்மளுடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் நான் என்ன செய்வது, இதோ இவ்வளோ பிரச்சனை இருக்குதே, நான் என்ன பண்ணுவேன் என்று சொல்லி நம்மளுக்குள்ளே அங்கலாய்த்து புலம்பி அழுவோம். ஆண்டவரிடம் ஒரு நிமிடம் குடும்பமாக மண்டியிட்டு முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடம் நம்ம செபிக்கும் போது பெரிய அற்புதங்களை பார்க்கலாம். இதோ பல வீரர்கள்லாம் அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த மோவாபியர்களும் அம்மோனியர்களும் அவ்வளோ பெரிய வீரர்களாக இருந்தாங்க. ஆனால் அந்த அவன் அனைவரையும் ஒருவருக்கு ஒருவர் அவங்களுக்குள்ளே வெட்டி மாண்டதுனால அங்கே இருக்கிற இவங்க போய் அங்கே இருக்கிற பொருட்களெல்லாம் என்ன பண்ணாங்க, வெறுமனையே ஆக்கிட்டாங்க அங்கே உள்ள மக்களெல்லாம். அந்த அளவுக்கு அவங்களெல்லாம் அவ்வளோ நேரம் இறந்து செத்து மடிந்து கிடந்ததை பார்த்தார்கள் என்று சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்குறோம். அங்கே உள்ள பொருளை எடுக்கிறதுக்கு 3 நாள் ஆயிடுச்சு தான். அவ்வளோ பொருள் சேர்த்து வச்சு கொண்டுட்டு வந்தாங்க எருசலேமுக்குன்னு சொல்லி நம்ம வேதத்தில் படிக்கிறோம் பாருங்களேன். ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை நாடி போகிற பிள்ளைகளை, ஆண்டவர் பாதத்தில் முழங்கால் இடுகிற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். என்னை படைத்தவர், நம்மளை படைத்த கடவுள் என்னோடு இருக்கிறாருங்கிறத முதல்ல நம்புவோம். நம்ம உணர்வுக்குள்ளே நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னா வெறுப்பு உணர்ச்சியும் ஆசைங்கிற அந்த பேராசைங்கிற எண்ணங்களும் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நேரத்தை பார்க்காம, காலங்களை நேரங்களையும் பார்க்காம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஓடுறோம் ஓடுறோம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு நிமிடங்களை ஆண்டவரோடு உறவாடுவோம், மண்டிட்டு வேண்டுவோம், நம்மளை பிரச்சனையெல்லாம் ஓடிரும் அப்படிங்கிற நம்பிக்கை வர வேண்டும். ஆழமான நம்பிக்கையாக வர வேண்டும். இது மேலோட்டமான நம்பிக்கை அல்லாமல் அந்த யோசபாத்து அரசர் அதை தான் செய்தார். ஆண்டவர்கிட்ட மண்டியிட்டு வேண்டி நோன்பு இருந்து மன்றாடினாரு. அதில் அவருக்கு வெற்றி கிடைச்சது. அந்த அரசருக்கு கிடைச்ச வெற்றி அதே போல் நம்மளுக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஆண்டவரோட மண்டியிடுவோம், குடும்பமாக மண்டியிடுவோம், குடும்பமாக ஜெபிப்போம். ஒரு கொஞ்ச நேரம் ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம், அவர் பாதத்தில் போவோம், அவர் ஆலயங்களை நாடி போவோம், அவரை துதித்து பாடுவோம், அந்த பாடல் பாடி துதித்து பாடுவோம், அவரை போற்றுவோம். அவர் நம்மளுக்கு எல்லா அதிசயங்களும் அற்புதங்களும் செய்வார். நம்ம தேவைகளை அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவார். அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு கூட்டி அள்ளக்கூடிய அளவில் அந்த எப்படி ஏசப்பாத்த அரசர் அவரோட அந்த எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வந்தாரோ அதே போல நம்மளுக்கும் நம்ம தேவைக்கு மேலே நம்ம ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அவர் சொல்ல, உன் வானத்தில் பணகளிகளை திறந்து உன்னை நான் இடங்கொள்ளாமட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று மலாக்கியா 3:10 நம்ம வாசிக்கிறோம். அப்போ அவர் சொன்னவர் பொய் சொல்லலை, உண்மையை சொல்றாரு. ஏன்னா எனக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை கொடு அப்படின்னு சொல்லி தான் அவர் கேட்குறாரு. நம்ம பல நேரங்களில் நம்ம நேரத்தை கொஞ்சம் கூட நேரத்தை கொஞ்ச நேரம் ஆண்டவருக்காக நேரத்தை ஒதுக்காத ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஓடாண்ட ஆண்டவர்கிட்ட நம்ம முழுமையாக நம்ம ஆண்டவர்கிட்ட மண்டியிடுவோம், ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிப்போம், நம்மளுடைய குறைகளெல்லாம் அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். நம்ம குறைகளெல்லாம் அவர் நிறைவாக்குவார். நம்ம குறைகளெல்லாம் நிறைவாக்குற கடவுள் நம்ம ஆண்டவர். நம்ம இயேசு கிறிஸ்து நமக்காக தன் பாடுகளை பட்டவர், நமக்காக ரத்தம் சிந்தினவர், நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் அரவணைப்புக்குள்ள வாங்க, அவர்கிட்ட மண்டியிட்டு நோன்பு இருந்து ஜெபிங்க. ஆண்டவர் உங்கள் தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றுவார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி. மரியே வாழுக.